மகிழ்ச்சியாக இருக்க முக்கியமான இரகசியம் பிரியமானவர்களே, இறைவனுக்கு நன்றி கூறுவது, பெற்றோருக்கு நன்றி கூறுவது, யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்களோ எல்லாருக்கும் நன்றி கூறுவது என்பதை முதலிலே தெரிந்து கொள்ள உங்களை அழைக்கிறேன். நான் நன்றி மறக்கலை, எனக்கு உதவி செய்தவங்கெல்லாம் என்னுடைய அன்பார்ந்த மக்களும் நன்றி மறக்கவே கூடாது. சின்ன பிள்ளைக்கு சாக்லேட் கொடுத்தா மொத மொத அப்பா அம்மா சொல்லி கொடுக்க thanks சொல்லு, thanks சொல்லு, அதுதான் சொல்லி கொடுக்குறாங்க. பெரியவங்களும் நன்றி சொல்லணும், கணவருக்கு சொல்லணும், மனைவிக்கு சொல்லணும், பெற்றோருக்கு சொல்லணும், மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சொல்லணும், ஆசிரியர்களுக்கு சொல்லணும். நன்றி சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் செய்த உதவியை பற்றி நான் மகிழ்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் thanks சொல்லாதீங்க, குப்பை. அதை குறித்து மகிழ எனக்கு உரிமை இருக்கிறது, நீ கவலைப்படாதே, சொல்லுவேன் என்று தொடர்ந்து இறைவனுக்கு நன்றி கூறுவோம், மகிழ்ச்சியாக இருப்போம்.